பொன்னேரிஅருகே அரசு பேருந்து சாலையோர வயலில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. 10க்கும் மேற்பட்ட பயணிகள் காயம். அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அரசு போக்குவரத்து பணிமனையில் இருந்து இன்று காலை தடம் எண் 62 சானாபுத்தூர் செல்லும் பேருந்து புறப்பட்டு சென்றது. பேருந்து கும்மிடிப்பூண்டி வழியே சானாபுத்தூர் செல்வதற்காக பொன்னேரியில் இருந்து அரசூர் வழியாக பயணித்தது. நேற்று காலை முதலே பொன்னேரி சுற்றுவட்டார இடங்களில் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்றும் கனமழை விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கிறது. குறுகலான சாலையில் அரசு பேருந்து சென்றபோது எதிரே வாகனம் ஒன்று வந்ததால் ஓட்டுநர் அந்த வாகனத்திற்கு வழிவிட முயன்றபோது எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்த சாலையோரம் இந்த வயலில் அரசு பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. காலை நேரத்தில் பேருந்து சென்ற நேரத்தில் சொற்ப அளவிலான பயணிகள் மட்டுமே பேருந்தில் இருந்ததால் 10 பேருக்கு லேசான காயம் மட்டும் ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மழையின் காரணமாக சாலையின் அருகே இருக்கும் மண் ஈரப்பதத்துடன் காணப்படுவதால் பேருந்தை சாலையின் ஓரத்திற்கு கொண்டு சென்றபோது மண் சரிந்து வயலில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை நேரத்தில் பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.